வணக்கம். ஸ்ரீ பக்த சூரதாசரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். இப்படியும் ஒரு பக்தியா என்று கற்பனையில் கூட தோன்றாத ஒரு பக்தி. அவர் பெயர் சூர்தாசர். பிறவியிலே கண் பார்வையை இழந்தவர். கண் பார்வை தெரியாததால் குடும்பம் இவரை ஒதுக்கியே வைத்தது. ஒரு நாள் அவர் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருந்த பொழுது தெரு வீதியில் கிருஷ்ண பஜனை பாடிக்கொண்டு சென்றனர் சிலர். அவர்கள் பாடிய பாடல்களை கேட்டு பரவசமடைந்த சூர்தாசர் அதில் ஒருவரை அழைத்து, ஐயா, நீங்கள் இப்பொழுது பாடிய பாடல்கள் யாரை பற்றியது? மிகவும் நன்றாக இருக்கிறதே என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, இந்த பாடல்கள் கண்ணனை போற்றி பாடும் பாடல்கள், அவனது திருநாமம் சொல்லும் பாடல்கள் என்றார். உடனே சூர்தாசர், நீங்கள் போற்றி பாடிய கண்ணன் எப்படி இருப்பார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, கண்ணன் சிறு குழந்தை, கருநீல நிறம் உடையவன். அவன் புன்னகை முகத்தை பார்த்தால் பரவசமடையும் நம் மனது அவன் வசம் போய்விடும். கையில் புல்லாங்குழல் வைத்து இசையால் இந்த உலகத்தை இயங்க செய்பவன் என்று கண்ணனை வர்ணித்து விட்டு அவர் கிளம்பிவிட்டார். இதை கேட்ட சூர்தாசர் கண்ணனை தன் மனக்கண்ணில் பார்த்தார். அப்படியே கண்ணனை தன் மனதில் நினைத்து பாடினார். பின் தன் வீட்டை விட்டு சென்று ஒரு ஆற்றங்கரையில் மரத்தின் அடியில் அமர்ந்து தினமும் கண்ணனின் வடிவத்தை எண்ணி பல பாடல்கள் பாடினார். இவரது பாடல்களை கேட்க கூட்டம் கூடியது. தினம் அவர் பாடல்களை கேட்கும் மக்கள் கூட்டம் அவர் பசியார ஏதாவது உணவுப் பொருள் கொண்டு வந்து கொடுப்பர். அதை அன்போடு ஏற்றுக்கொண்டு சூர்தாசர் கண்ணனின் கீர்த்தனைகளை பாடி வந்தார். இப்படி இருக்க ஒரு நாள் துளசிதாசர் என்னும் ராமபக்தர் அங்கே விஜயம் செய்தார். இவர் வடபுலத்தில் கம்பரை போல் ராமாயணம் வடித்தவர். அதுவே துளசி ராமாயணம் என்று போற்றப்பட்டது. சூர்தாசர் இருக்கும் இடத்திற்கு வந்த துளசிதாசர் அவரது கீர்த்தனைகளை கேட்டு தன்னையே மறந்தார். பின் சூர்தாசர் பாடி முடிக்கும் வரை அமைதி காத்த துளசிதாசர் பின் சூர்தாசரை அழைத்து ஆறத் தழுவி, இனி நாம் நண்பர்களாக இருந்து இருவரும் ஒன்று சேர்ந்து கண்ணனின் கீர்த்தனைகளை பாடுவோம் என்றார். பணிவன்புடன் இதை சூர்தாசரும் ஏற்றுக்கொண்டு துளசிதாசருடன் அவரது இல்லம் சென்றார். அன்றிலிருந்து தினமும் கண்ணன் கோவிலுக்கு சென்று அவனது கீர்த்தனைகளை பாடி வந்தனர். இருவரும் இப்படி இருக்க ஒரு நாள் இருவரும் கண்ணன் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் எதிரில் ஊர் மக்கள் சில பேர் தலைதெறித்த ஓடி வந்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவரை தடுத்து நிறுத்திய துளசிதாசர், ஐயா, ஏன் இந்த பதட்ட ஓட்டம், ஏதும் ஆபத்து இருக்கிறதா என்று கேட்டார். ஓடி வந்தவர், ஆம் ஐயா, எதிரே ஒரு மதம் பிடித்த யானை ஒன்று எல்லோரையும் துரத்தி வருகிறது. அதன் பிடியில் அகப்பட்டால் மிதித்தே கொன்றுவிடும். அதான் எல்லோரும் ஓடுகிறோம். நீங்களும் தகுந்த பாதுகாப்பான இடத்திற்கு ஓடிச் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டார் அவர். அப்பொழுது சூர்தாசர் துளசிதாசரை பார்த்து, அன்பரே, யானை எப்படி இருக்கும்? அதற்கு மதம் என்கிறாரே இவர், அப்படி என்றால் என்ன என்று கேட்டார். உடனே துளசிதாசர், சூர்தாசரே, யானை என்பது மிக பெரிய மிருகம். அதற்கு கோபம் என்கிற மதம் பிடித்துவிட்டால் பார்க்கும் யாவையும் மிதித்து அழித்தேவிடும். அதான் எல்லோரும் பயந்து ஓடுகிறார்கள். நீர் ஒன்றும் கவலைப்படாதீர்.
நம்முள் கண்ணன் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று கூறி கண்ணனை நினைத்து தியானித்து நின்றார் துளசிதாசர். மதம் கொண்ட யானை அவர் அருகே வந்து நின்றது. தியானத்தில் இருந்த துளசிதாசரை பார்த்தது. பின் அப்படியே பணிந்து வணங்கி அவரை ஆசீர்வதித்துவிட்டு வந்த வழியே சாந்தமாக சென்றது. இதை வியப்புடன் பார்த்த மக்கள் துளசிதாசரை வணங்கி நின்றனர். சற்று நேரத்தில் துளசிதாசர் தியானம் கலைந்து கண் விழித்து பார்த்தார். மக்கள் எல்லோரும் அவரை வணங்கி நடந்ததை கூறினார். அதை கேட்ட துளசிதாசர், எல்லாம் கண்ணன் செயல், அவனை வணங்குங்கள் என்று கூறிவிட்டு சூர்தாசரை தேடினார். சூர்தாசர் ஒரு கடையின் மறைவில் இரண்டு கைகளையும் தன் நெஞ்சில் வைத்து நடுக்கத்துடன் நிற்பதை பார்த்தார் துளசிதாசர். இப்பொழுது துளசிதாசருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்மை போலவே சூர்தாசரும் ஒரு கிருஷ்ண பக்தர் தானே, பின் ஏன் யானையை நினைத்து அவர் பயப்பட வேண்டும் என்று நினைத்து சூர்தாசரை அழைத்து வந்து தன் சந்தேகத்தை கேட்டறிந்தார். சூர்தாசர் என்ன சொன்னார் தெரியுமா? துளசிதாசரே, நீர் மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். உன் மனதில் இருக்கும் கண்ணனோ இளமை தேகம் பொருந்தியவன். அதனால் நீர் தியானத்தில் இருந்த பொழுது வந்த யானையை கண்ணன் விரட்டி விடுவான். ஆனால் கண்ணில்லாத குருடனான எனக்கு என் மனக்கண்ணில் உள்ள கண்ணனோ சிறு குழந்தை வடிவானவன். இதுவரை அவனது சிரித்த முகத்தை வைத்தே பல பாடல்கள் பாடியுள்ளேன். ஆனால் யானை மிக பெரிய மிருகம் என்று நீர் சொன்னதால் என் மனதில் உள்ள கண்ணன் சிறு குழந்தையானவன். யானையை பார்த்து பயந்து அழுதுவிட்டால் பின் நான் எப்படி கண்ணனை சமாதானம் செய்வது? இதுவரை அவன் சிரித்த முகத்தை நினைத்தே பல பாடல்கள் பாடிய எனக்கு அவன் அழுத முகத்தை கண்டால் என்னால் தாழ முடியாது. அதனால் தான் என் இரு கைகளையும் என் நெஞ்சில் வைத்து யானையை அவன் பார்ப்பதை மறைத்து கொண்டேன். ஏதும் தவறும் இருந்தால் மன்னியுங்கள் என்று பணிந்து நின்றார். இதை கேட்டதும் துளசிதாசர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. சூர்தாசரே, உமது நட்பு கிடைத்தது நான் எத்தனையோ பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனால் கிடைத்திருக்க வேண்டும். மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தாலும் நீரே எமது நண்பராக வர வேண்டும் என்று அவரை ஆரத்தழுவி கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். இத்துடன் ஸ்ரீ பக்த சூர்தாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த சாத்விக ராஜனின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.